Hey my dear tape recorders, welcome to tape recorder. இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பப்ளிக் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவுமே கிட்ட வந்துருச்சு. ஸோ எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. சில பேர் படித்து முடிச்சிருப்பீங்க, சில பேர் இன்னும் கொஞ்சம் நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th standard mathematics புக்கில் இருக்கிற எல்லா புக் பேக் 1 மார்க் ஆன்சர்ஸும் பார்க்க போகிறோம். இந்த 1 மார்க் ஆன்சர்ஸ்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு 13 கொஸ்டின்ஸாவது வந்துடும். ஸோ புக் பேக்லேருந்து தான் எல்லா கொஸ்டின்ஸும் மேக்ஸிமம் கேட்பாங்க. ஸோ நீங்கள் புக் பேக்கை நல்லா தரோவாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மீதி கேட்குற ஒரு 2 or 3 questions அப்படிங்கிறது புக்குள்ளேருந்து வந்தால் கூட நம்மளால் அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த புக் பேக்கில் இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸையும் நீங்கள் தரவு பண்ணிவிடுங்க. நான் இதை எல்லா கொஸ்டின்ஸையும் புக் பேக்கில் இருக்கிறது எல்லாத்தையுமே போட்டுட்டேன். ஸோ இதில் இருக்கிறத நீங்கள் ஒரு 5 or 7 8 times இந்த மாதிரி நீங்கள் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே ஒரு மிஸ்டேக்ஸ் கூட இல்லாமல் கண்டினியூஸாக 5 டைம்ஸ் உங்களால் அட்டன் பண்ண முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அப்படி உங்களால் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஓகே, நீங்கள் கவலையப்பட வேண்டாம். எக்ஸாமுக்கு அப்போது ஒரு 2 டைம்ஸ் ஒரு 3 டைம்ஸ் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா போதும். ஓகேவா? 1 மார்க் தானே அப்படிங்கிறத ஈஸியாக விட்டுறாமல் தயவு செஞ்சு இதை ஃபுல்லாக படித்து வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா இதை அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேவா? லைனாக அப்படியே எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் மிக்சடாக. ஓகே, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஸோ அதை மிக்சடாக கொடுத்துருக்கேன், எண்டில் ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கேன். கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் வீடியோ அப்படியே லைனாக போயிட்டே இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா மார்க் பண்ணிக்கிட்டே வர வேண்டியதான். Okay, thank you.
ஓகே கைஸ், இதில் போட்டிருக்கிற 35 பேஜஸ்லேயும் ஒவ்வொரு பேஜஸ்லேயும் சில கொஸ்டின்ஸ் இருக்கும் இல்லையா, அதோடைய ஆன்சர்ஸ் எல்லாமே நான் இந்த பேஜில் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பேஜில் என்னென்ன கொஸ்டின்ஸ், மொத்தம் 3 கொஸ்டின்ஸ் இருந்துச்சு, அந்த 3 உடைய ஆன்சர்ஸ் இங்கே இருக்குது. செகண்ட் பேஜில் 4 கொஸ்டின்ஸ் இருந்துச்சு, அந்த 4ஓட ஆன்சர்ஸ் இங்கே இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜஸில் எத்தனை எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கோ அந்த எல்லாத்தோடைய ஆன்சர்ஸும் இங்கே லைனாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த ஆன்சர்ஸை மட்டும் செக் பண்ணி கரெக்டாக அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மேபி சில மிஸ்டேக்ஸ் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இவ்வளோ கரெக்டாக இத்தனை தடவை அட்டம் பண்ணேன், இத்தனை கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நீங்கள் எல்லாரும் இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மிஸ்டேக்ஸ் கூட இல்லாத வரைக்கும் நீங்கள் அகெயின் அண்ட் அகெயின் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.